அன்பு நண்பர்களே, பணிவான வணக்கங்கள். மகாபாரதம் சொல்லும் பயனுள்ள வாழ்க்கை பாடங்கள். பழம் பெருமை வாய்ந்த பாரத நாட்டின் பெருமைக்கு அணிகலனாக இருப்பவை அதன் இதிகாசங்களான ராமாயணமும் மகாபாரதமும் தான். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை செய்ய வேண்டும் என்பதை ராமாயணமும், எதை செய்யக்கூடாது என்பதை மகாபாரதமும் உலகுக்கு எடுத்துரைக்கின்றன என்பது உலகறிந்த உண்மை. மகாபாரத கதையும் அதில் வரும் பாத்திரங்களும் நமக்கு அளிக்கும் பாடங்கள் பல. அளவில்லாமல் தவறான விஷயங்களை செய்ததன் காரணமாக மகாபாரத கதையில் வரும் பாத்திரங்கள் நமக்கும் பாடங்களாக இருக்கின்றன. இந்து மதத்தின் ஒப்பற்ற இதிகாசமான மகாபாரதத்தில் எண்ணற்ற பாத்திரங்கள் படைக்கப்பட்டுள்ளன. இந்த கதையில் வரும் ஒவ்வொரு பாத்திரமும் ஏதாவது ஒரு படிப்பினையை நமக்கு கொடுக்கின்றன. அவை அனைத்தையும் ஒரே பதிவில் அடக்குவது என்பது முடியாத காரியம். எனவேதான் மகாபாரதத்தில் வரும் சில குறிப்பிடத்தக்க புகழ்பெற்ற பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் மூலமாக நமக்கு கிடைக்கும் படிப்பினைகளை இங்கு பார்க்க இருக்கின்றோம். முதலில் கிருஷ்ணர். செல்லும் வழியை கொண்டு முடிவு நிர்ணயிக்கப்படுவது இல்லை. மகாபாரத போரில் பாண்டவர்களை வெற்றி கொள்ள செய்வதற்காக விஷ்ணுவின் அவதாரமான கிருஷ்ணர் எண்ணற்ற முறையற்ற செயல்களை செய்துள்ளார். அவருடைய பொய்களும் புரட்டுகளும் பாண்டவர்கள் போரில் வெற்றி பெற சாதகமாக இருந்தாலும் அந்த போராட்டத்தில் பாண்டவர்கள் இழந்தது மிகவும் அதிகமாகும். போருக்கு பின்னர் ஹஸ்தினாபுரம் விதவைகள் மற்றும் ஆதரவற்ற குழந்தைகள் வசிக்கும் இடமாக மாறிவிட்டது. அடுத்ததாக பீஷ்மர். சுயநலமற்றவர், ஆனால் தொலைநோக்கு பார்வை இல்லை. அஸ்தினாபுரத்து ராஜ குடும்பத்தின் மூத்த பெரியவர் மற்றும் வீரமிக்க போர் வீரரான பீஷ்மருக்கு தன்னுடைய மக்களையும் அரசையும் காப்பாற்ற சில வாய்ப்புகள் கிடைத்தன. பீஷ்மருடைய சிற்றன்னை பல முறை அரசை பெற்றுக்கொள்ளுமாறும் மற்றும் திருமணம் செய்து கொள்ளுமாறும் மன்றாடி கேட்டும் பாராமுகமாயிருந்து தன்னுடைய பிரம்மச்சரியத்தை அவர் கைவிடவில்லை. சுய நேர்மை மிக்கவராக இல்லாத காரணத்தால் இவராலும் கூட போரை தவிர்க்க இயலவில்லை. அடுத்து அர்ஜுனர். ஒரு பெண்ணின் கோபத்தை விட மோசமானது எதுவும் இல்லை. தேவலோக நாட்டிய கன்னியான ஊர்வசியின் முன்னேற்றத்தை அலட்சியம் செய்தார் அர்ஜுனர். இதன் காரணமாக ஒரு வருட காலத்திற்கு அர்ஜுனர் தனது ஆண்மையை இழந்து விடுவார் என்று அவள் சபித்தாள். வீரமிக்க அர்ஜுனர் ஒரு ஆண்டு காலத்திற்கு அலியாக காலம் தள்ளினார். எனவே பெண்களை யாரும் இழிவுபடுத்த வேண்டாம். அடுத்து மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரமான திரௌபதி. வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாமே இருப்பதில்லை. தன்னுடைய முற்பிறப்பில் செய்த தவத்தின் பலனாக தனக்கு வீரமிக்க நேர்மையானவனாக, உடல் உறுதியானவனாக, மிகவும் கற்று அறிந்தவனாக மற்றும் உலகிலேயே மிகவும் அழகானவனாக இருப்பவனே தன்னுடைய கணவனாக வர வேண்டும் என்ற வரத்தை சிவபெருமானிடம் கேட்டாள். அவள் கேட்டது கிடைத்தது. ஆனால் 5 வேறு வேறு கணவர்களிடம் இருந்து.
ஒரே மனிதனிடம் இந்த 5 குணங்களும் இருக்காது மற்றும் நீங்கள் விரும்பியதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கப்படுவது இல்லை என்பதுதான் இந்த கதையின் நீதியாகும். அடுத்து அபிமன்யு. அரை அறிவு ஆபத்தானது. அர்ஜுனரின் மகனான அபிமன்யுவிற்கு சக்கர வியூகத்தை உடைத்து உள்ளே புக மட்டுமே வழி தெரியும். ஆனால் அதை விட்டு எப்படி வெளியே வர முடியும் என்பது தெரியாது. எனினும் இந்த கடுமையான போர் வடிவத்துக்குள் புகுந்து செல்ல முயற்சி செய்ததன் பலனான தன்னுடைய உயிரையே விட்டுவிட்டார் அபிமன்யு. இதன் காரணமாகத்தான் அரை அறிவு ஆபத்தானது என்று சொல்கிறார்கள். நீங்கள் எதை கற்றாலும் முழுமையாக கற்றுக்கொள்ளுங்கள் என்பதே இதன் நீதி. அடுத்ததாக குந்தி. செய்யும் முன் கவனியுங்கள். திரௌபதியின் சுயம்வரத்தில் அர்ஜுனர் வெற்றி பெற்ற பின்னர் அவளை குந்தியிடம் அழைத்து வந்த போது குந்தி தேவி சமைத்துக் கொண்டிருந்தாள். அர்ஜுனன் வெற்றி பெற்ற பரிசு என்ன என்பதை கவனிக்காமல் அவன் பெற்ற பரிசை சகோதரர்கள் அனைவரும் பங்கிட்டுக் கொள்ள வேண்டும் என்று அவள் கூறிவிட்டாள். எனவே நீங்கள் சொல்லும் வார்த்தையின் விளைவுகள் என்ன என்று அறியாமல் எந்த ஒரு வார்த்தையையும் விட்டு விடாதீர்கள். கடைசியாக திருதராஷ்டிரர். கண்மூடித்தனமான அன்பு ஆபத்தானது. அஸ்தினாபுரத்தின் பார்வையற்ற அரசனான திருதராஷ்டிரரும் கூட ஒரு தவறை செய்திருக்கிறார். அவர் தன்னுடைய பிள்ளைகளை மிகவும் நேசித்ததால் யாரையும் கண்டிக்கவில்லை. ஒவ்வொரு தந்தை மற்றும் தாய்க்கும் தேவையான பாடமாக இது உள்ளது. உங்களுடைய குழந்தைகள் முழுமையாக கெட்டுப்போகும் முன்னர் அவர்களை சரியான நிலைக்கு கொண்டு வாருங்கள். கண்மூடித்தனமான அன்பினால் எந்த விதமான பலனும் கிடையாது. இந்தியாவின் மாபெரும் காவியமான மகாபாரதத்தில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களாக இவை உள்ளன. இந்த காவியத்தில் உங்களுக்கு பிடித்த நாயகர் என்ன செய்திருப்பார் என்று தெரிவியுங்கள். நன்றிகள் கோடி.